Celebrities எல்லாருமே varalakshmiviratham பூஜை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் Preethi அவர்கள் அவங்களுடைய வீட்டில் varalakshmiviratham பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் விஜயகுமார் அவங்களோட மகள்களான அனிதா, கவிதா, Pritha இவங்க மூணு பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலியில் கலந்துருக்காங்க. அண்ட் இதே போல் ஆக்ட்ரஸ் Preethi ஹரி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் நடந்த வரலட்சுமி பூஜையில் கலந்துருக்காங்க. அதோட பிக்ஸ் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஸ்னேகா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் கலந்துட்டு வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதே போல் டேரக்டர் KS Ravikumar டாக்டரான மல்லிகா அவர்களும் அவங்களுடைய வீட்டில் வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதில் டேரக்டர் பாலா அவங்களுடைய எக்ஸ் ஒய்ஃபான மலர் அவங்களும் கலந்துருக்காங்க. அண்ட் இவங்களை போலவே ஆக்டர் தனுஷ் அவங்களுடைய அக்கா டாக்டர் கார்த்திகா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டில் வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவங்க அதில் இருக்கிற பிக்ஸ் எல்லாமே இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களை போலவே ஆக்ட்ரஸ் அதித்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் வரலட்சுமி பூஜை நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா அப்படின்னு ரொம்ப ஃபன்னாக இந்த பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜயகுமார் அவங்களோட மகனான டாக்டர் Anitha vijaykumar அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டில் வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கப்பட்ட இவங்களும் பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக மேரேஜ் ஆன ஆக்ட்ரஸ் அபிநவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் அந்த பிக்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ரேஷ்மி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் பிக்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க.